கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேதாகமத்தில் பெற்றோர் வேத வினாவிடை. கேள்வி எண் 1. மோசே பெற்றோர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ யூதா தாமார், பி ஏசா பஸ்மாத், C Salmon Rahab, D Amram Jochebed. D Amram Jochebed. யாத்திராகமம் 6:20. கேள்வி 2. யோவான் ஸ்நானன் பெற்றோர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ சகரியா Elizabeth, B Ruth Boaz, C மோசே சிப்போராள், டி யூதா தாமார். சரியான விடை ஏ சகரியா எலிசபெத். லூக்கா 1:12-17 வசனங்கள். கேள்வி 3. யோசேப்பு பெற்றோர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ யாக்கோபு லேயாள், பி யாக்கோபு ராக்கேல், சி யாக்கோபு பில்காள், டி யாக்கோபு சில்பாள். சரியான விடை பி யாக்கோபு ராக்கேல். ஆதியாகமம் 46:19. கேள்வி எண் 4. சாலமோன் பெற்றோர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ தாவீது பத்சேபாள், பி தாவீது மீகாள், சி தாவீது அபிகாயில், டி தாவீது அகினோவாம். சரியான விடை ஏ தாவீது பத்சேபாள். 2 சாமுவேல் 12:24. கேள்வி எண் 5. இஸ்மவேல் பெற்றோர் யார்? ஆப்ஷன்ஸ்: ஏ ஆபிராம் கேத்துராள், பி ஆபிரகாம் சாராள், சி ஆபிராம் ஆகார், டி ஏசா பஸ்மாத். விடை சி ஆபிராம் ஆகார். ஆதியாகமம் 16:15.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.